எங்கே சார் பண்ணுறீங்க ப்ரோக்ராம்? மெய்வழி சாலை தானே?
ஆமாம் ஆமாங்க, அம்பேத்கர் அரங்குங்க.
வேறு எங்கேயும் இது கேம்ப் மாதிரி இருக்கு பண்ணுறீங்களா?
என்னங்க சார்?
ஒன்றும் இல்லை, நம்ம
நமது பிறவியர் செல்வராஜ் அனந்தர் அந்த தீர்க்க தரிசனம் ஒரு பகுதியை முத்துப்பிறையாக ஆற்றுவார்.
முத்திபூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடிகால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபிக மகான்மேராகிய யுகவான் சாலை ஆண்டவர்களுடைய முத்தி பாடிப்பு. அறிவுக்கு அறிவு தரும் அமிர்த ஊற்றே, அறிவுக்கு அறிவு தரும் அமிர்த ஊற்றே, அளக்கரிய பூரணமே அனந்தர் கோவே. திருவேதம் யாவைக்கும் உயிரூட்டும் தெய்வமே, தேசிகேந்திரர் என இங்குற்ற சிவமே. பெரும் பேறு பெற்றேன் யானயன் பிரம்மன் மாலும் பெறற்கரிய பேரது நின் கருணை வீச்சா.
ஆங்காங்கிருந்த பலஜாதியரை சேர்த்து அணைத்து மெய்மதம் கண்ட மகதியே. மரளி எங்கை சிக்காத தேவ பிறப்பருளி பாங்காய் யுகவித்தாய் பரிந்து வளர்க்கும் பெருமானே. நீங்காது உங்கள் பத நிழலில் நெருங்கி கிடக்க விரும்புவனே. அறநெறி ஓங்கும் பரவச வசனர் வீரபிரம்மம் அவர்களின் தீர்க்க தரிசனம். வீரபோக வசந்தராயர் அவர்கள் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளக்குகின்ற தனிப்பெரு தெய்வம் என்று அடிபேரிகை. அவர்கள் நம்மை சந்தோட முகமாய் நினைத்த மாத்திரத்தில் கரை காணாத யோகத்தில் ஆழ்த்தி விடுவார்கள் என்று அடிபேரிகை. அவர்களை புண்ணிய ஆத்துமாக்கள் எல்லோரும் பணிந்து பூஜித்து கொள்ள வாருங்கோ. அவர்கள் கானகத்திலே அனந்தர்கள் ஆசிரமத்தில் நிலைத்திருக்கின்றார்கள் என்று அடிபேரிகை. அவர்கள் இந்த ஆசிரமத்தை நிர்மாணித்தது என்றும் நிலைபெயராது நிற்கும் என்று அடிபேரிகை. உடுக்கை சங்கு சூலம் கையில் தாங்கியிருக்கும் அந்த மெய்வழி தெய்வத்தை சார்ந்திருக்கின்றவர்களுக்கெல்லாம் அத்தெய்வ கிருபாகட்சத்தால் வந்த இடைஞ்சல்கள் நீங்கி வெற்றி கைவல்யமாகி மெய்யான ஞானமும் அடைவார்கள் என்று அடிபேரிகை. தேவனிடத்தில் பொருள் அறிந்தவர்கள் எல்லாம் நெற்றிக்கண்ணை பார்த்து சிலர் நிலைத்து கொண்டு நித்தியராக இருக்கிறார்கள் என்று அடிபேரிகை. மூன்று உலகங்களுக்கும் ஆதி மூலமான எங்கள் குருபிரான் வந்தார்கள் என்று அடிபேரிகை. இதோ பாருங்கள், காட்டில் வாசம் செய்கின்றவர்கள் தெய்வத்தை நன்றாய் அறிந்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே காட்டில் 7 பூரிகைகள் ஒரே சப்தத்துடன் கூவுகின்றன என்று அடிபேரிகை. இதோ நமது குருராஜர் அவர்கள் தங்களுக்கென்று ஒரு ஊரை உண்டாக்கி கொண்டார்கள் என்று அடிபேரிகை. சந்திரபானு மீது சிம்மாசனராக வீற்றிருக்கும் நமது குருதேவர் அவர்கள் தன்னரசு செலுத்தி வீறி எழும்பி நிற்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது என்று அடிபேரிகை. அதிக அதிகமாக மீறி வரும் இக்கலியனின் அழிய அயோக்கிய சாதுரியத்தில் அடியோடு தீ வைத்துவிட்டு மூன்று ஜெகத்தையும் மெய்நெறி நீதியானது இதோ விழுங்கப் போகின்றது என்று அடி பேரிகை. உலகத்தில் உள்ளவர்கள் தப்பிப்பதற்கு வேறு புகலிடமின்றி சர்வமும் அழிந்து நாசமாக போக நிற்கும் இது நேரம் இதோ கானகத்தில் அச்சம் பயமற்ற ஒரு எல்லை உண்டாகி இருக்கிறது என்று அடி பேரிகை. இல்லை இல்லை ஆகிலத்தில்லாதது, இல்லை இல்லை ஆகிலத்தில்லாதது, வல்ல வல்லபம் மீறி யதார்த்தம் ஒன்று உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது, உள்ளதுள்ளதொன்றார்க்கும் கிட்டாதது, எல்லை மெய் வழிச்சாலை செய்வதே. எல்லோருக்கும் நமஸ்காரம்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். கையறவிலாது நடும் கண்புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறன் துண்டு நடு நாட்டு. கையறவிலாது நடும் கண்புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறன் துண்டு நடு நாட்டு. ஐயர் மிக உய்யும் வழி அப்பர் விளையாட்டு. ஐயர் மிக உய்யும் வழி அப்பர் விளையாட்டு. ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டு. ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டு. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு. சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனதாச்சு. தேவர்களும் மூவர்களும் பேசுவதன் பேச்சு. இச்சமய வாழ்வில் என கென்னை இனியேச்சு. இச்சமய வாழ்வில் என கென்னை இனியேச்சு. என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. இச்சமய வாழ்வில் என கென்னை இனியேச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. ஐயரரு ஜோதியர சாட்சி எனதாச்சு, ஆரணமும் ஆகமமும் பேசுவதன் பேச்சு. எய்யுலக வாழ்வில் என கென்னை இனியேச்சு, எய்யுலக வாழ்வில் என கென்னை இனியேச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. ஈசன் அருளார் கடலில் ஏற்றதொரு ஓடம், ஈசன் அருளார் கடலில் ஏற்றதொரு ஓடம், ஏரிக்கரை ஏறினேன் இருந்ததொரு மாடம். தேசுருமமாட நடு தெய்வமணி பீடம், தேசுருமமாட நடு தெய்வமணி பீடம். தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோடம், தீப ஒளி கண்டவுடன் சேர்ந்தது சந்தோடம். மேருமலை உச்சியில் விலங்கு கம்பநீச்சி, மேருமலை உச்சியில் விலங்கு கம்பநீச்சி, மேவுமதன் மேல் உலகில் வீருமரசாட்சி. சேருமதில் கண்ட பல காட்சிகள் கண்காட்சி, சேருமதில் கண்ட பல காட்சிகள் கண்காட்சி. செப்பலரிதாம் இதற்கென் அப்பன் அருள் சாட்சி, செப்பலரிதாம் இதற்கென் அப்பன் அருள் சாட்சி. துரியமலை மேலுலதோர் ஜோதிவல நாடு, துரியமலை மேலுலதோர் ஜோதிவல நாடு. தோன்றும் அதில் ஐயர் நடம் செய்யும் மணி வீடு, தோன்றும் அதில் ஐயர் நடம் செய்யும் மணி வீடு. தெரியும் அது கண்டவர்கள் காணில் உயிரோடு, தெரியும் அது கண்டவர்கள் காணில் தெரியும் அது கண்டவர்கள் காணில் உயிரோடு. செத்தவர் எழுவாரென்று கைத்தாளம் போடு, செத்தவர் எழுவாரென்றே கைத்தாளம் போடு. எல்லாருக்கும் நமஸ்காரம்.
எவ்வளோ உருக்கமாக பாடினா கேட்டீங்க. என்னோட போச்சு அப்படின்னு ஒரு எண்ணம் வர்றதா இருந்தால் அது என்ன காரணம்? தெய்வத்திட்ட வந்துட்டோம், அதானே? நிஜமான தெய்வத்திட்ட பிடிச்சிக்கிட்டோம். அது போன அவங்க பாடல் தித்திக்குது, அவங்க பாடல் பேசுது, உரையாடுது. இதே கல்ல மரமாக இருந்தால் சும்மா ஏதோ பேசியிருக்கலாம். உருக்கத்தோட சகோதரி பாடினதை எல்லோரும் ரசிச்சிருப்பீங்க. அதான் வாஞ்சை என்பது, அதான் அன்புங்கிறது, அதான் பாசம், அதான் பற்று.